ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ஏன்பா நம்ம வாழ்க்கை இப்படி போயிட்டுருக்கு, எதை நோக்கி போயிட்டுருக்கு, இது எங்கே போய் முடியும், இப்படியெல்லாம் தங்களுக்குள்ளேயே கேட்டுட்ருக்கிற, அதாவது கேட்குற அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள் இப்போ எதிர்மறையாக மோசமான விளைவுகளை கொடுத்துட்ருக்கோம். அதை நினச்சி ரொம்ப நொந்து போன நிலையில், நம்பிக்கை இழந்த நிலையில் இருக்கிற ஒரு 5 ராசிக்காரங்களுக்கு திடீர்னு ஒரு 4 மாதம், அதாவது சரியாக சொல்லணும்னா 119 நாட்களில் இப்போ நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற கொடுமையான வாழ்க்கை, பணக்கஷ்டம், மனக்கஷ்டம், தொழில் பிரச்சனை, திருமணத்தடை, இப்படி எல்லா பிரச்சனையும் வெறும் 119 நாட்களில் காணாமல் போய் அப்படியே உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகுதுன்னா எப்படி இருக்குங்க? ஆமாங்க, இதை நடத்த போகிறது குரு பகவான் தான். குரு தன்னுடைய நேரடி சஞ்சாரத்தில் இருந்து வக்ர நிலைக்கு போகிறதுனால 5 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்ற போகிறாருங்க. அது எந்த 5 ராசிகள்? குருவுடைய வக்ர பெயர்ச்சியால் அந்த 5 ராசிக்கும் என்னென்னலாம் இந்த 119 நாட்களில் நடக்கும், முக்கியமாக பொருளாதார ரீதியாக என்னென்னலாம் முன்னேற்றம் இருக்கும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி காலம் சராசரியாக 3லிருந்து 4 மாதங்கள். ஒவ்வொரு வருஷமும் குரு ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். இந்த 12 மாதங்களில் ஒரு 4 மாதம் வக்கரமாக இருப்பாருங்க. இந்த வக்ர நிலை புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி இந்த 5 கிரகங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அதாவது பஞ்சபூத கிரகங்கள்னு சொல்லுவோம். குருவை பொறுத்த வரைக்கும் குருவுக்கு 6, 7, 8ஆம் வீடுகளில் சூரியன் வரும்போது, அதாவது கிட்டத்தட்ட சூரியனும் குருவும் எதிர் எதிராக சஞ்சரிக்கிற இந்த காலகட்டங்களில் குரு வக்ர நிலை அடைவாருங்க. வக்ர நிலையை ஜோதிடத்தில் பின்னோக்கி செல்வதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கான்செப்ட் என்னன்னா, எந்த ஒரு கிரகமும் அதோட ஆர்பிட்டில், அதாவது சுற்றுப்பாதையில் இருந்து சுற்றிட்டு இருக்கும்போது பின்னோக்கி போகாதுங்க. பூமியில இருந்து பார்க்கும்போது அது பின்னோக்கி போகிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும், அவ்வளவுதான். அப்படி அந்த கிரகம் வக்கர நிலையில இருக்கும்போது கொஞ்சம் அதோட பலன்களை மாற்றி செய்யுங்க. குரு வர்ற அக்டோபர் 9ஆம் தேதி மதியம் 12:33 மணிக்கு வக்கரமாகி அடுத்த வருஷம், அதாவது 2025ஆம் வருஷம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி மதியம் 3:09 மணிக்கு வக்கர நிவர்த்தி ஆகிறாருங்க. இதுவரைக்கும் குருவுடைய சஞ்சாரத்தால் சில பிரச்சனைகள் அனுபவிச்சுட்டு வர்ற 5 ராசிகளுக்கு ஜாக்பாட் அடித்த மாதிரி இந்த 119 நாட்களும் குரு நல்ல பலன்களை வாரி வழங்க போறாருங்க. அதில் முதல் ராசியாக வர்றது ரிஷப ராசி. குரு தனித்து நின்ற இடம் பால்னு ஒரு ஜோதிட வழக்கு இருக்குங்க. அதாவது குரு அவர் இருக்கிற ராசியை கெடுப்பார், பார்க்குற ராசியை வளர்ப்பாருன்னு பொருள் எடுத்துக்கலாம். இந்த வருஷம் 2024 மே மாதம் நடந்த குரு பெயர்ச்சியில இருந்து குரு ரிஷபராசிக்குள்ள சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க.
குரு ராசியில நின்னது மட்டும் உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. அந்த குரு உங்க ராசிக்கு அஷ்டமாதிபதியாகி ராசியில வந்து உட்கார்ந்துருக்கிறது தான் பிரச்சனை. 6 அல்லது 8ஆம் அதிபதிகள் ராசி அல்லது லக்னத்துல வந்து அமரும் போது நிம்மதியவே கெடுத்துரும். கடந்த 5 மாதமா குரு ரிஷபராசிக்கு ராசியில வந்து உட்கார்ந்துட்டு டென்ஷன், வேலையில மன அழுத்தம், அதாவது ஒர்க் ப்ரெஷர், வேலையில பதவி இறக்கம், கெட்ட பேரு, கௌரவக்கேடு, அவமானங்கள், முன்னேற்றமின்மை, மனவேதனை இதையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாருங்க. உங்க ராஜ யோகாதிபதி சனியால கூட உங்களை காப்பாற்ற முடியல. ஏன்னா அவரும் ஜூன்லயே வக்கரமாகிட்டாரு. இப்போ அக்டோபர் 9ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு வக்ர பெயர்ச்சியால உங்க அஷ்டமாதிபதி வக்ரமாக போறாருங்க. அதனால உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். தொழில லாபம், நல்ல சம்பாத்தியம், கோடிக்கணக்கில் கூட ஒரு சிலருக்கு தொழில் லாபம் இருக்கும். முக்கியமாக கிடைக்க போகிற விஷயம் மன நிம்மதி. வேலையிடத்துல ப்ரமோஷன், போனஸ்னு அதிகமான பண வரவை ரிஷபராசிக்காரங்க இந்த 119 நாளில் அனுபவிக்க போறீங்க. ரெண்டாவது ராசி simmam. சிம்ம ராசிக்கு குரு 5, 8ஆம் அதிபதியாக வருவார். இவர் 2024 மே மாதத்துல இருந்து உங்கள் 10ஆம் வீடான ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இதில் முக்கியமாக உங்களுக்கு பாதிப்பில் இருக்கிறது தொழில் தான். அஷ்டமாதிபதிங்கிறதுனால குரு உங்ககிட்ட இருந்து அதிக உழைப்பை வாங்கிட்டு குறைவான சம்பளத்தை கொடுத்துட்டு இருக்காரு. பத்தாததுக்கு தொழில் வேலையிடத்துல அலைச்சல், வாய் தகராறு மாதிரியான விஷயங்களையும் அப்பப்போ கொடுக்குறாருங்க. இவர் ஆஃபீஸில் அடி கொடுத்தாருன்னா 7ல் இருக்கிற கண்டகச்சனி வீட்டில் அடி கொடுக்குறாரு. ஆஃபீஸ் வீடுன்னு ரெண்டு பக்கமும் பிரச்சனைகளோட மாட்டிட்டு முழிக்கிற சிம்மராசிக்காரங்களுக்கு வர்ற அக்டோபர் 9ஆம் தேதி நடக்கிற குரு பயிற்சியால் உங்கள் தொழில் நிலை மாறி நீங்கள் எப்போவோ செஞ்ச வேலையுடைய பலன் இப்போ பல மடங்காக உங்களுக்கு திருப்பி கிடைக்க போகுதுங்க. டல்லாக போயிட்டு இருந்த வியாபாரம் அக்டோபர் 9க்கு மேலே நல்லா போகுங்க. ப்ரமோஷன் மாதிரியான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கும். வேலை செய்கிற இடத்துல வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ நேரம் கூடி வருங்க. சிலருக்கு ஏதாவது ஒரு சொத்தை விற்கிறது மூலமாக பெரும் பணம் கைக்கு வரும். நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, அந்த வழியிலிருந்து பணம் உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாவதா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு 3, 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு 8ஆம் வீடான ரிஷபத்தில் மறைஞ்சு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அதனால சிலர் கடந்த மே மாதத்துல இருந்து கடன் பிரச்சனைகளால் அவதிப்பட்டுட்டு வருவாங்க. சிலர் கோர்ட்டு கேஸுன்னு நிறைய பணத்தை செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. சிலருக்கு சம்பாதிக்கிறதெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கே கொடுக்குற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். இப்போ வர்ற அக்டோபர் 9ஆம் தேதி நடக்கிற குரு வக்ர பெயர்ச்சியால் இதுவரை இருந்த நிலை மாறி உங்களுடைய கடன் பிரச்சனை தீருங்க.
சிலருக்கு ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள்ல இருந்து நல்ல லாபம் கிடைக்கும். திடீர் வருமானம் சிலருக்கு கிடைக்குங்க. மனைவி வழி சொத்துக்கள் உங்கள் குடும்பத்துக்கு வரக்கூடிய காலகட்டங்க. மொத்தத்தில் இந்த வக்கர குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களை பொருளாதார ரீதியாக முன்னேற்றக்கூடிய காலகட்டமாக அமையும். நான்காவதா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ராசி அதிபதியாகவும் நாலாம் அதிபதியாகவும் வரக்கூடிய குரு பகவான் ஆறாம் வீடான ரிஷபத்தில் மறைஞ்சு பல கஷ்டங்களை கொடுத்துட்டு இருக்காருங்க. ஜாதகத்தில் திசை சரியில்லாத பட்சத்தில் சிலருக்கு விபத்து, ஹாஸ்பிட்டலைசேஷன் போன்ற விஷயங்களும் கூட நடந்துட்டு இருக்குங்க. சிலருக்கு சொத்துனால பிரச்சனை, சிலருக்கு வேலையில் பிரச்சனை. நாங்கள் நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியுது, ஆனால் நிஜமாவே நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் 9ஆம் தேதி நடக்க போகிற வக்கர குரு பெயர்ச்சியால் நிறைய சொத்துக்கள், வாகன சேர்க்கை, பதவி உயர்வு, சிலருக்கு நிறைய பண சேர்க்கை, புது தொழில் தொடங்குறது மாதிரியான சிறப்பான பலன்களை கொடுக்க போகுதுங்க. எங்கேயெல்லாம் பணம் பற்றாக்குறையாக இருந்துச்சோ அங்கெல்லாம் பணம் அபரிவிதமாக புழங்க போகுதுங்க. ரிஷபத்தில் வக்கரமாக போகிற குரு உங்களுக்கு பணத்தோட சேர்த்து பல சிறப்பான பலன்களையும் தருவாருங்க. இறுதியாக ஐந்தாவது ராசி மீனராசி. மீன ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியாகவும் 10ஆம் அதிபதியாகவும் வர்ற குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு வர்றாருங்க. 3ஆம் வீட்டில் குரு இருக்கும்போது அவருடைய 5, 7, 9ஆம் பார்வையா உங்கள் ராசிக்கு 7, 9, 11ஆம் வீடுன்னு சிறப்பான வீடுகளை பார்ப்பாருங்க. ஆனால் அவர் இருக்கிற இடம் பகை ராசி, அதோட சேர்த்து மீனராசிக்காரர்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு மறைவு ஸ்தானமாக வர்ற வீடு. விரய சனியாலையும் பண விரயத்தை அனுபவிக்கிற மீனராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 9ஆம் தேதி வர்ற வக்ர குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி சுப விரயம், தனலாபம், பொன் சேர்க்கை, அதாவது தங்க நகைகள் வாங்குறது, வீடு அல்லது சொத்து வாங்குறதுன்னு ஏதாவது ஒரு வழியில கையில பெரும் பணம் புரளுங்க. மீனராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத வகையிலிருந்து பண வரவு இந்த 119 நாட்கள்ல கிடைக்குங்க. 2024ஆம் வருஷம் வக்ர குரு பெயர்ச்சியால எந்த 5 ராசிகளுக்கு பொருளாதார ரீதியாக அதிக நன்மைன்னு பார்த்தோம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.